என்ன செல்வி அக்கா, இப்போ தான் சமையல் பண்ண மாதிரி இருக்கு? காலையில் ஒன்றும் பண்ணலையோ?
இல்லை சுந்தரி, இன்னைக்கு காலையில் பிள்ளைகளுக்கு இட்லியும் தேங்காய் சட்னியும் கொடுத்து விட்டாச்சு. வந்ததுக்கு அப்புறம் தான் அவளி அணி சாப்பிடுவாவ. சரி, நமக்கு ஏதாச்சும் பண்ணணும்ல, சாம்பார் வைக்கலாம்னு சொல்லி காய்கறியெல்லாம் நறுக்கிட்டு இருக்கேன். அம்மா, உங்கள் வீட்டில் சமையலெல்லாம் முடிஞ்சோ?
ஆமாக்கா, இன்றைக்கி வெள்ளிக்கிழமையில, அதனால் பொரியல் சாம்பார் எல்லாம் நான் காலையிலே வச்சுட்டேன். மாதிரி காலையில் சாப்பாடுக்கு இட்லி சாம்பார், அதே சாம்பாரை மத்தியானம் கொடுத்து விட்டாச்சு.
எனக்கு நேரத்தெல்லாம் கொஞ்சம் தலைவலியாக இருந்துச்சா, அதனால நான் ஒன்றும் பண்ணலை. காலையில் எந்திக்கவும் முடியலை. சரின்ட்டு இட்லியையும் சட்னியும் கொடுத்து விட்டாச்சு. இனி ராத்திரி வந்து தான் சாப்பிடுவாவ.
ஏக்கா, உங்களுக்கு விஷயம் தெரியுமா?
என்ன விஷயம் சுந்தரி? சொன்னாதானே தெரியும், சொல்லு.
ஏக்கா, இந்த பக்கத்து தெருவில் தங்கம் தங்கம்னு சொல்லி ஒரு பிள்ளை உண்டு தெரியுமா?
எந்த தங்கம்?
ஏக்கா, ஒரு 6 மாதம் முன்னாடி தான் அவள் கல்யாணம் முடிஞ்சிச்சு. நீங்கள் வரதுக்கு முன்னாடியே அவள் கல்யாணம் முடிச்சு வந்தாச்சு. ஒரு மஞ்சள் முடிக்கா, மஞ்சள் கலர் மண்டையை வச்சுட்டு இருப்பா. அவள் பேர் தங்கமணி. எல்லாரும் தங்கம் தங்கம்னு கூப்பிடுவாவ.
ஆ ஆ ஆ ஆமாம், என்னவா அவளுக்கு?
ஏக்கா, அவளும் உங்கள் மாமியார் என்ன சண்டை நேற்று.
ஆ, எதுக்கு சண்டையா?
அந்த தங்கம்னு சொல்லக்கூடிய பிள்ளை வந்து டீச்சர் பார்த்துக்கிடுங்க. அவள் காலையில் வேலைக்கு போனால் 6 மணி போல் தான் அவள் திருப்பி வருவாள். வந்ததுக்கப்புறம் வீட்லேயும் பிள்ளைகளை டியூஷன் எல்லாம் எடுக்க பிள்ளை இருக்குது. அதனால் அவள் சமையல் வேலை அதெல்லாம் பண்ண முடியாது இல்லையா? அதனால் அவங்க மாமியார் ஒரே சண்டை. நீ ஒன்றும் பண்ண மாட்டே, காலையில மினிக்கிட்டு போயிடுவேன், அப்போ மத்தியானம் தான் மத்தியானம் இது சாயங்காலம் தான் வீட்டுக்கு வருவேன் அப்படி இப்படின்னு சொல்லி ஒரே சண்டை. கொஞ்சம் அங்கேயும் உரசல் புரசல் மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ ஒரு 2 நாள் முன்னாடி ஒரே சண்டை பார்த்துடுங்க. அந்த பிள்ளை சண்டை போட்டுட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு.
ஆ, இதுக்கெல்லாமே சண்டை போட்டு போவாவ?
ஆமாக்கா, நானும் அதான் பார்க்கேன்.
இதுக்கெல்லாம் சண்டை போட்டு போனால் ஊரில் இருக்க எல்லாரும் சண்டை போட்டு அவங்க அம்மா வீட்டில் தான் போய் இருக்கணும் போல.
நான் எங்கள் குடும்ப வீட்டில் இருக்கும்போது எங்கள் மாமியாரும் நானும் நல்ல ஒற்றுமையாக இருப்போம். நாங்கள் எங்களுக்குள்ளே சண்டையே வராது. எங்கள் மாமியார் தான் எனக்கு சமையலெல்லாம் பண்ணி தரது, எல்லாமே அவங்க தான் பார்த்துப்பாங்க. நான் கல்யாணம் ஆகி வந்த புதுசுலாம் இன்னும் நல்லா பார்த்துக்கிட்டாங்க பார்த்துங்க. நானும் அப்படி தான் நல்லா பார்த்துப்பேன் என் மாமியாரை.
ஆ ஆ ஆ அப்புறம் ஏன் தனி கொடுத்துன்னு வந்துட்டீங்க?
ஐயோ, இவன் என்ன இப்படி கேட்டுட்டா? ஐயாக்கா, அது ஒன்றும் இல்லை. எங்கள் குடும்ப வீடு ரொம்ப சின்ன வீடு, நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா? பிள்ளைகளெல்லாம் வளர்ந்ததுக்கப்புறம் அங்கேயே இருக்கிறதுக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. சரி, மாமியார் தான் சொன்னாங்க, சரிம்மா நீ ஒரு நல்ல வீடாக பார்த்து போ, இங்கே பிள்ளைகளுக்கெல்லாம் ரூமு படிக்கிறதுக்கெல்லாம் வசதி வேணும்ல, அதனால நீ வேறு வீடு பார்த்து போ, நான் உன்னை அப்பப்போ வந்து பார்த்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவங்க சொன்னதுனால தான் நான் வந்தேன். ரொம்ப வற்புறுத்தினதுனால தான் நான் வேறு வீடு பார்த்து வந்தேன். இல்லைன்னா எனக்கு அங்கே தான் இருக்க பிடிக்கும்.
நான் இங்கே வந்தே 3 மாதம் ஆக சுந்தரி. நான் உங்கள் மாமியாரை பார்த்ததே இல்லையே, வரமாட்டாங்களோ?
அக்கா, போன வாரம் தானக்கா வந்தாங்க. நீங்கள் உங்கள் அம்மா வீட்டுக்கு போயிருந்தீங்க, அப்போ தான் வந்தாங்கன்னு நினைக்கிறேன்.
அப்படியா? ஆ ஆ அப்போ அடுத்து வரும்போது என்ன கூப்பிடு, உங்கள் மாமியாரையும் பார்த்து பேசலாம்ல.
ஆ சரிக்கா, கூப்பிடேன். ஏக்கா, அண்ணா வரது உங்கள் அக்கால மாதிரி தானே இருக்கு, கொஞ்சம் பாருங்க, என் கண்ணு பத்த மாட்டேங்கி.
ஆமாம், எங்கள் அக்கா தான் வாரா. இவன் என்ன இந்த நேரத்தில்? ஆ.
அக்கா, எப்படிக்கா இருக்க? உன்னை பார்த்து எவ்வளோ நாளாச்சு, வரவே மாட்டியாக்கா நீ. வாக்கா, உள்ள வா. நானும் கொஞ்ச நாளாக வரணும்னு தான் நினச்சிட்டே இருப்பேன் செல்வி, நேரமே கிடைக்க மாட்டேங்கி. இன்னைக்கு தான் ஒரு விஷயமா வந்தேன். வாங்கக்கா, உள்ள வாங்க. என்னக்கா ஒரு மாதிரி இருக்கீங்க, ஏதாச்சும் பிரச்சனையா? ஆமாம்மா செல்வி, எனக்கு என்ன செய்யறதுக்கே தெரியல, அழுகையா வருது.
ஐயே, இந்த அக்கா எதுக்கு முத்தத்துல நின்னு அழுதுட்டு நிக்கா? என்ன விஷயம் தெரியலையே. ஏதாச்சும் என்ன ஏதாவது பிரச்சனையா இருக்குமோ என்னமோ தெரியல. எப்படி அக்கா கேட்கறதுக்கு?
ஏக்கா, எதுக்குக்கா வெளியே நின்று அழுதுட்டு இருக்க? ஏக்கா, நீ உள்ள வாக்கா, வெளியே நின்று அழாத, வா உள்ள வா. நான் ஒருத்தி நின்று பார்த்துட்டே இருக்கா. ம், சரிம்மா. ஏக்கா, வா வா, உள்ள வா.
என்ன விஷயம் தெரியலையே. பொசுக்குன்னு உள்ள ஓடியாச்சு அவங்க அக்காளையும் கூட்டிட்டு. பின் வாசல் வழியா போய் கேட்டு பார்ப்போம் என்ன விஷயம்னு. நமக்கு ஒரு விஷயம் தெரியலன்னா மண்டையை வெடிச்சிரும் போல இருக்கே.
ஏக்கா வா, என்ன விஷயம் சொல்லி. இங்கே உட்காருக்கா, இங்கே உட்காரு. ஏக்கா, நீ இங்கே இருந்துக்கோ, நான் இப்போ வாரேன். ஏக்கா, நீ இங்கே இருந்துக்கோக்கா. அந்த வெளியில் சுந்தரி நின்றுட்டு இருந்தாளா, நம்ம என்ன ஒட்டு பேசணும்னு ஒட்டு கேட்கறதுக்குன்னு வருவா. நான் வந்து ஒரு எட்டு பார்த்துட்டு வரேன், அவங்க இங்கே நிற்கலான்னு பார்த்துட்டு வரேன். நீ இருந்துக்க, நான் வரேன். ஏக்கா, எதுக்குக்கா மூஞ்சி இப்படி வச்சிருக்க? என்ன பிரச்சனைன்னு சொல்லுக்கா. எனக்கு ஒரு மாதிரி இருக்கு உன்னை இப்படி பார்க்கறதுக்கு. அதை நான் எப்படி செல்வி சொல்லுவேன்? ஐயோ, எனக்கு நெஞ்செல்லாம் வலிக்கு செல்வி. ஏக்கா, என்ன விஷயம்னு சொல்லுக்கா. எனக்கு நெஞ்செல்லாம் பதறுது. யாருக்காச்சும் ஏதாவது ஆயிட்டாக்கா? ஏக்கா, என்னன்னு சொல்லுக்கா. வீட்டில் பிள்ளைகளுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லையோ? ஆமாம் செல்வி, பிள்ளைகளுக்கு தான் பிரச்சனை. என்ன சொல்கிறதுக்குன்னு தெரியல. அக்கா, நீ வருத்தப்படாமல் என்ன விஷயம்னு சொல்லுக்கா. நீ சொல்ல வரைக்கும் எனக்கு நெஞ்செல்லாம் வலிக்குக்கா. ஒரு 2 வாரமாக எங்கள் வீட்டில் எதுவுமே சரி கிடையாது செல்வி. எங்கள் வீட்டுக்காரர் அவங்க அம்மைக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி போய் ஒரு வாரம் ஆகுது. அவர் போகிறதுக்கு முன்னாடியிலேருந்தே சின்ன சின்ன பிரச்சனையெல்லாம் போயிட்டு தான் இருந்துச்சு. இப்போ ஒரு 2-3 நாளாக தூக்கமே இல்லை செல்வி. பிள்ளைகளுக்கு என்னாச்சுன்னு தெரியல. சத்யா வேற அப்பப்போ தலை சுற்றி கீழே விழுந்திருக்கா. எனக்கு என்ன பண்ணணுமே தெரியல. அவளுக்கு உடம்பு சரியில்லையா என்னன்னு தெரியல செல்வி. ஏக்கா, என்னக்கா சொல்லுத? என் பிள்ளைக்கு என்னாச்சுக்கா? ஏக்கா, எனக்கு கஷ்டமா இருக்குக்கா. என்னக்கா ஆச்சு சத்யாக்கு? ஐயோ, என் பிள்ளைக்கு என்னாச்சுன்னு தெரியலையே. இப்படி அவளுக்கு ஒன்றும் இல்லை. அப்பப்போ தலை சுற்றி கீழே விழுகான்னு சொன்னோம்ல, டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போனேன். ஸ்கூலுக்கு ஒரு நாள் ஸ்கூலுக்கு போனால் அங்கே டீச்சர் ஃபோன் பண்ணாங்க ஒரு மத்தியானம் போல், சத்யாவுக்கு உடம்பு சரியில்லை, தலை சுற்றி கீழே விழுந்துட்டா, வந்து கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி. அதுக்கு முன்னாடி வரைக்கும் பெருசாக வந்து வீட்டில் எந்த பிரச்சனையும் கிடையாது. அவளை கூட்டிகிட்டு வந்து அன்றைக்கி ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போனேன்னா, அவளுக்கு வந்து ஒழுங்காக சாப்பிட மாட்டா, தண்ணி குடிக்க மாட்டா, அதனால தான் அப்படி ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி குளிசையெல்லாம் தந்து விட்டாவ. அதுக்கப்புறம் நல்லா தான் இருந்துச்சு.
இப்போ ஒரு 2-3 நாள் முன்னாடியிலேருந்து வீட்டுக்குள்ளே யாரோ நடமாட மாதிரியெல்லாம் இருக்குது. அவைய வேற இல்லையா, நான் சின்ன பொண்ணை தான் துணைக்கு கூப்பிட்டுருந்தேன். வீட்டுக்குள்ளே யாருக்கா? இட்டி சொல்லதை முழுசா கேளு. சொல்லுக்கா. இது வீட்டுக்குள்ளே ஒரு 12 1 மணி மேலே ஏதோ சத்தம்லாம் கேக்கு. நானும் திருடனமா வந்துட்டானான்னு போய் பார்த்தோம். ஆனால் ஒன்றும் இல்லை. சின்ன பொண்ணு அங்கே படுக்கிறதுனால அவளுக்கும் அங்கே இங்கேயும் சத்தம்லாம் கேக்கு. அப்போது இடையில முழிச்சு பார்க்கும்போதெல்லாம் கட்டிலுக்கிட்ட யாரும் நிற்க மாதிரியெல்லாம் இருக்கும். அதுவும் சத்யாவை பார்த்த மாதிரி. எனக்கு என்ன பண்ணணுன்னே தெரிய மாட்டேங்கி. எம்மா, எனக்கு கேட்கறதுக்கே கை காலெல்லாம் பதறுவேன். சரின்னு சொல்லி சின்ன பொண்ணு ஒரு நாள் நின்னா. அன்னைக்கு நைட்டு அவளும் எதையோ பார்த்து பப்பரப்பான்னு கீழே விழுந்துட்டா. அடுத்த நாள் நாங்கள் காலையில் பேசிட்டு சரி இன்னைக்கு ஒரு நாள் கூடி பார்ப்போம் அப்படின்ட்டு நேற்று நைட்டு நானும் சின்ன பொண்ணு வசந்தி நாங்கள் 3 பேரும் கீழே படுத்திருந்தோம். பிள்ளைகளும் அங்கே படுத்திருந்து எங்கள் கூட தான் ரூமில். ராத்திரி போல் வசந்தி எந்திரிச்சு பார்க்க சத்யாவை பார்த்த மாதிரியே ஒரு பிள்ளை முடியெல்லாம் விரித்து போட்டுட்டு நிற்கான். அந்தேனி அவளும் 2 பேரும் எந்திரிச்சு வந்து என்ன எழுப்பி பார்த்தாலும் ஹாலில் யாரோ ஓடது சாடது சிரிக்கிறதுன்னு ஒரே சத்தம். மாடி நாங்கள் ஹாலில் போய் பார்க்கோம். அங்கே நிற்கி 2 பேய். நான் என் கண்ணால் பார்த்தேன். எனக்கு என்ன பண்ணணுன்னே தெரியல. ஏக்கா என்னக்கா சொல்லுங்க, உன் கண்ணால் பார்த்தியா? ஆமாட்டி, ஒரு சின்ன பொண்ணும் ஒரு பெரிய பொம்பளையும் எப்படி வீட்டுக்குள்ளே பூந்துன்னு தெரியல. நாங்கள் இந்த இப்போ இடையில எங்கேயும் போன மாதிரி இல்லை. எப்படின்னு எனக்கு தெரியல. எனக்கு அதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த பேய் பிசாசு இது மேலெல்லாம் நம்பிக்கையே கிடையாது. இப்போவும் எனக்கு அது பிரம்மையாக இருக்குமோ, நான் தனியாக பார்த்துருந்தா எனக்கு பிரம்மையாக இருக்கும்னு நினச்சிருப்பேன். என் கூட வசந்தியும் சின்ன பொண்ணு நின்னாலே. அதுதான் காலையில் சட்டுப்புட்டுன்னு உன்னை பார்க்கலாம், இதுக்கு என்ன ஒரு முடிவுன்னு உங்ககிட்ட கேட்டுட்டு போகலான்னு வந்தேன்டி. அக்கா எப்படிக்கா இன்னும் அந்த வீட்டில் பிள்ளைகளை வச்சுட்டு இருக்க? அக்கா என் பிள்ளைகளுக்கு ஏதாச்சும் ஆயிட போக்கா. அக்கா நீ போக்கா, போய் பிள்ளைகளை ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு பொட்டி படுக்கையெல்லாம் எடுத்துட்டு இங்கே வா. இனி அந்த வீட்டுக்கு போவாதக்கா அத்தான் வர வரைக்கும். நேற்று பார்த்த விஷயத்த பிள்ளைகள்கிட்ட கூட சொல்லலை. அவைகளுக்கும் ஃபோன் பண்ணி நான் ஒன்றும் சொல்லலை. சொன்னாலும் எதுவும் நம்ப மாட்டாவ. பிள்ளைகளை எதுக்கு சும்மா இதை சொல்லி பயமுறுத்தணும்னு சொல்லி தான் நான் எதுவுமே சொல்லாமே இருந்தேன். எனக்கு என்ன பண்ணுறதுக்குன்னு தெரியலன்னு நான் இங்கே வந்தேன். அக்கா நீ கவலைப்படாதக்கா, ஒன்றும் ஆகாது. இப்போவும் நான் ஏதாவது நீங்கள் பெருமையாக இருக்கும்னு தான் நானும் நினச்சிட்டு இருக்கேன். சரி அக்கா, நம்ம ஒன்று பண்ணலாமா? இன்னைக்கு நான் உன் கூட உங்கள் வீட்டுக்கு வாரேன். நம்ம இன்னைக்கு ஒரு நாள் பார்ப்போம். நாளைக்கு நம்ம எங்கேயாவது கோயிலுக்கு ஏதாவது போய் ஏதாச்சும் செய்ய முடியுமான்னு பார்க்கலாம்க்கா. நீ அத்தானுக்கு எதுவும் ஃபோன் போட்டு சொல்லாத. நீ வந்து அத்தானுக்கு ஃபோன் போட்டு நான் என் தங்கச்சி வீட்டுக்கு 2 நாள் பிள்ளைகளை கூட்டிகிட்டு போயிட்டு வரேன், நீங்கள் கூட 2 நாள் உங்கள் அம்மா கூட இருந்துட்டு வாங்க அப்படின்னு ஃபோன் போட்டு சொல்லுங்கள். நான் உங்கள் கூட பிள்ளைகளை கூட்டிகிட்டு இன்றைக்கி அங்கே வாரேன். நம்ம இன்றைக்கி என்ன நடக்குன்னு பார்ப்போம். பார்த்துட்டு நாளைக்கு என்ன வேணுமோ அதை பண்ணுவோக்கா.
ஏற்கனவே அங்கே ரெண்டு பிள்ளைகளும் பயந்து போயிருக்கு. இதில் சுபினையும் ஜோபியும் கூட்டிகிட்டு வந்து அந்த பிள்ளைகளையும் பயமுறுத்தணுமா? நம்ம ரெண்டு பேர் இருக்கோம்ல, போதா குறைக்கு சின்ன பொண்ணு வசந்தி எல்லாரும் இருக்க தானே செய்யாவ. நீங்கள் எதுக்கு பயப்படுறீங்க? ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நம்ம பார்த்துக்கிடலாக்கா. ஏக்கா, நீ ஏதாச்சும் சாப்பிட்டியா? எங்கே சாப்பிடவே தோண மாட்டேங்கி. நைட்டெல்லாம் தூக்கமே இல்லை. அந்த பிள்ளைகளுக்கு ஏதாவது கொடுத்து விடணுமேனு கொஞ்சம் வடித்த சாதம் இருந்து அதில் கொஞ்சம் தயிரை போட்டு தயிர் சாதம் கிண்டி உருளைக்கிழங்கே பொரித்து கொடுத்து விட்டாச்சு. நான் எதுவுமே சாப்பிடலை. சாப்பிடாமையே எனக்கு தலையெல்லாம் சுற்றிடும். சரி, உன்னை பார்க்கலான்னு அறக்க பறக்க உன்னை நான் நடந்து வாரேன் அப்படியே. சரி அக்கா வா, நான் டீ போட்டு தரேன். நீ டீ குடிச்சிட்டு நம்ம பொறுமையாக இருந்து மாதிரி என்ன பண்ணணும்னு பார்ப்போம், வா.
ஓஹோ, அப்போ இதுதான் விஷயமா? இதுக்கு தான் உள்ளே கூட்டிகிட்டு வந்திருக்காவ அக்காளை. ஆ, நமக்கு எதுக்கு அடுத்த வீட்டு வம்பு, நாம போவோம்.
இவ ஏன் இங்கே வந்து தனியாக நிற்கா? மழை வர மாதிரி வேற இருக்கே. சத்யா!
யாம்டி எரும மாடு, எரும மாடு, பின்னாடி வந்து சுரண்டி பயமுறுத்துக.
ஏன் சத்யா, சும்மா தானே வந்து கூப்பிட்டேன். சரி சாரி, மூஞ்சி அப்படி வச்சுக்காத.
ஏன் ஜோனி, நானே பயந்து போய் நின்றுட்டு இருக்கேன். நீ பின்னாடி எல்லாம் இப்படி வந்து கூப்பிடாத. கடைசி எனக்கு நெஞ்சு வலி வந்து நான் செத்தே போயிடுவேன்.
சத்யா, ஏன் சத்யா இப்படி இருக்க? முன்னாடி மாதிரி பேசவே மாட்டேங்க. தனியாகவே வந்து நின்றுட்டு இருக்க. என்னதான் ஆச்சுன்னு சொல்லு.
சொல்லி எனத்துக்கு? அம்மையும் என்ன நம்ப மாட்டா, நீயும் நம்ப மாட்ட. சொல்லியும் வேஸ்ட்டு தான்.
சரி, எங்கிட்ட சொல்லு, என்னன்னு பார்த்துக்கலாம்.
சுவானி, எனக்கு ஒரு வாரமா கண்ணுக்கு பேயெல்லாம் தெரியுடி.
என்னது, பேயா? இவள்கிட்ட கேட்டது தப்பாக போச்சு. ஏன் அப்படி நம்ப மாதிரி ஏதாச்சும் சொல்ல.
நான் தான் சொன்னேன்ல ஜோனி, நீ நம்ப மாட்டேன்னு. அடுக்கலைக்கு போனால் அங்கே நிற்கும், பின்னாடி போனால் அங்கே நிற்கும், குளிக்கலான்னு பாத்ரூம் போனால் அங்கேயும் நிற்கும் டி. நான் சும்மா சொல்லலை ஜோனி. அம்மாட்டையும் சொன்னேன், நம்பவே மாட்டுக்கா. இனி எப்படி சொல்லி நான் நம்ப வைக்குவேன் பாரு. நீயும் நம்ப மாட்ட, கோவப்பட்டுட்டு இருக்க.
ஏட்டி, என் கண்ணுக்கு தெரிஞ்சாதான் நான் நம்புவேன். சும்மா சும்மா இல்லை, இந்த மாதிரி விஷயம்லாம் எனக்கு நம்பிக்கையே கிடையாது.
சரி, நம்பாத, எந்திரிச்சு போ.
ம் இவள்கிட்ட வந்து பாசமாக கேட்டது என்ன கதை விடுயா. நீ இங்கனே இருந்து பேயை பார்த்துட்டு இரு, நான் போகிறேன். பாவம் ஏதோ பிரச்சனையில் இருக்கா போல அப்படின்னு வந்து கேட்டா இவ கதையெல்லாம் விடுயா. ஏதாச்சும் சினிமா பார்த்துட்டு வந்திருப்பா, வந்து எங்கள்கிட்ட கதை விடா.
ச்சே, என்ன யாரும் நம்ப மாட்டேங்க அவ. நான் இனி யார்கிட்ட போய் சொல்லுவேன்? கடவுளே, இவ கண்ணுக்கும் தெரியணுமே. அப்பயாச்சும் என்ன நம்புவாளான்னு பார்ப்போம்.
எக்கா, சீக்கிரம் வா, அம்மா வடை வாங்கிட்டு வந்திருக்கா, உன்னைய கூப்பிடா.
ஐ, வடை வாங்கிட்டு வந்திருக்காளோ! எத்தனை நாளாச்சு. இந்த கிளைமேட்டுக்கு வடை சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். சரி, போய் வடையை சாப்பிடுவோம்.